கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரசிடம் கேட்கக்கூடாத 10 கேள்விகள். கச்சத்தீவு இந்தியாவோட சர்ச்சைக்குரிய தீவுகள்னு ஒரு பட்டியல் போட்டா அந்த பட்டியல்ல கச்சத்தீவுக்கு முக்கியமான இடத்தை கொடுக்கணும். காரணம், கடந்த 50 வருஷமா கச்சத்தீவை சுத்தி அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு சர்ச்சைகள், அவ்வளவு விமர்சனங்கள். மீனவர்கள் படுகொலையில ஆரம்பிச்சு படகுகளை கொள்ளையடிக்கிறது, மீன்பிடி வலைகளை அறுக்கிறது, இலங்கை நீதிமன்றத்துல வழக்கு, தண்டனைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை கச்சத்தீவை சுத்தி வந்துட்டே இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி வச்சது யார் தெரியுமா? இந்திரா காந்தி. இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்க பிரதமர் இந்திரா காந்தி முடிவெடுத்த நொடியில் ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் நிக்காம நீடிக்குது. 50 வருஷமா அரசியல் களத்துல இந்த கச்சத்தீவு பேசு பொருளாக இருக்கு. காங்கிரஸ் மேல மத்த கட்சிகள் விமர்சனம் வைப்பாங்க, பதிலுக்கு காங்கிரசும் விளக்கம் சொல்லும். ஆனா அந்த விளக்கம் எல்லாம் போதுமானதாகவே இல்ல. ஏன்னா கச்சத்தீவு விவகாரத்துல காங்கிரஸை நோக்கி எழுப்புறதுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் வரிசை கட்டி நிக்கிறது தான். அப்படி ஒரு 10 கேள்விகளை பட்டியல் எடுத்து அதை வீடியோவா தயாரிச்சிருக்கோம். கச்சத்தீவு விவகாரத்துல காங்கிரஸை நோக்கி கேட்க வேண்டிய 10 கேள்விகள்னு நேரடியா சொன்னா சங்கடப்படுவாங்களோன்னு காங்கிரஸை நோக்கி கேட்க கூடாத 10 கேள்விகள்னு வீடியோ பண்ணிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவுக்கு சொந்தமான பகுதியை எந்த அடிப்படையில் இலங்கைக்கு தாரை வார்த்தீர்கள்? பயன்படுத்தப்படாத பகுதி என்று கச்சத்தீவை நேரு முதல் இந்திரா வரை குறைத்து மதிப்பிட்டது சரியா? கச்சத்தீவை தாரை வார்த்த பிறகு பறிபோன மீனவர்களின் உயிர்களுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வமான சம்பந்தமின்றி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது என்ன நியாயம்? கச்சத்தீவுக்காக இந்திரா காந்தியை விமர்சித்த திமுகவுடன் கூட்டணியில் தொடர்வது சரியா? கச்சத்தீவை தாரை வார்த்ததில் எந்த தவறும் இல்லை என்று இப்போது வரை காங்கிரஸ் பிடிவாதம் காட்டுவது ஏன்? சர்வதேச நல்லுறவுக்காக தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பலி கொடுத்து விட்டதா காங்கிரஸ்? கச்சத்தீவு தாரை வார்த்து 50 ஆண்டுகள் ஆகிவிட்டதால் காங்கிரசின் தவறை பாஜக பேசக்கூடாது என்பது சரியா? அன்று இந்திரா இலங்கையுடன் நல்லுறவு வைத்தது சரி, ஆனால் இன்று மோடி இலங்கையுடன் நல்லுறவு வைப்பது தவறா? இந்திரா தாரை வார்த்த கச்சத்தீவை மோடி மீட்க முயற்சி எடுத்தால் அதை காங்கிரஸ் ஏற்குமா எதிர்க்குமா என 10 கேள்விகளையும் பாத்தீங்களா? இதே போல 10 கேள்விகளை காங்கிரஸை பார்த்தும் கேட்கலாம், அதிமுகவை பார்த்தும் கேட்கலாம், பாஜகவை பார்த்தும் கேட்கலாம். அந்த கேள்விகளை எல்லாம் தனித்தனி வீடியோக்களா எங்க சேனல்ல போட்டிருக்கோம். கண்டிப்பா அந்த வீடியோக்களையும் பாருங்க. இது போல இன்னும் பல முக்கியமான சுவாரஸ்யமான அரசியல் சம்பவங்களை தெரிஞ்சுக்க mr politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.